இந்தியாவில் புகழ்பெற்ற குடைவரை கோவில்களில் வராக குகை கோவில் ஒன்று. இந்தியாவில் பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் ஏராளமான குடைவரை கோவில்கள் உள்ளன. இவை பல்வேறு மன்னர்களால் பல்வேறு காலகட்டங்களால் கட்டப்பட்டவை. இந்த சிறப்பு வாய்ந்த குடைவரை கோவில்கள் இந்தியர்களை மட்டுமல்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் பெரிதும் கவர்கின்றன. இவை நமது பண்டைய கால கட்டிடக்கலையின் சிறப்பை உலகிற்கு வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. அப்படி இந்தியாவில் உள்ள முக்கியமான குடைவரை கோவில்களில் வராக குகை கோவிலும் ஒன்று. இந்த கோவில் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ளது. 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் பல்லவ கட்டிடக்கலையின் சிறப்பை எடுத்து காட்டுகிறது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவிலில் வராகர் தன் கொம்புகளில் பூமியை தாங்கும் காட்சி சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. இங்கு கஜலட்சுமி, துர்க்கை அம்மன் சிற்பங்களும் அழகாக காட்சி தருகின்றன. இந்த கோவிலின் நுழைவாசலில் வடிக்கப்பட்ட சிங்கத் தூண்கள் அற்புத காட்சியாக தருகின்றன.